போதுவார் போதுவார்.
பார்க்கவே பயமா இருக்கு.
போகுதுவார் போகுதுவார் என்ற சத்தம் கேட்டது.
ஏய்யா நீயே எல்லாம் நீயே எல்லாம் சாப்பிட்டியோ?
தாங்கள் நான் சாப்பிடல எதையுமே.
நான் உன்னை எதே நம்ம கடைசியா சாப்பிட கூட்டி போனேன்.
ஏன்?
நீ முதல் சாப்பிட்டீங்கன்னா எங்களுக்கு
ஓ, எங்களுக்கு இருக்குமா இருக்காதுன்னு
மூணு நாள்.
மூணு ஆடா,
இந்த எதுக்கு வர்றோம்னா அப்படி ஊர் ஊருக்கா வயிறு வளர்க்க தான் வர்றோம்.
அது உண்மைதானே.
அப்போ வயிறை வளர்க்கணும்.
வயிறு வளர்க்கத்தையும் ஆறா. ஆனா அப்படி ஊருக்கு ஊரு சாப்பிட்டா நமக்கு வயிறு வளராது.
அதுக்காக சொல்ல, இப்போ உங்களுக்கு சொந்த ஊர் இந்த ஊர்ல எந்த ஊர் உங்களுக்கு?
அல்ல எங்களை ஊருக்கு சிற்றூர்.
சிற்றூர். சிற்றூர்ல இருந்து இங்க வந்து ஆக்கிரமம் பண்ணி வச்சிருக்கீங்க அந்த இடத்த.
ஆமா ஆமா, உழுது விவசாயம் பண்ணிக்கிட்டு இங்க இருக்காங்க.
மலையை வந்து உழுது ஆக்கிரமம்
அப்பா சொன்ன மாதிரி.
எங்கன்னா கொட்டம் பொருளோ அந்த இடத்த பூரா அப்படியே ஆக்கிரமம் பண்ணிக்கிறது.
ஆமா,
மகிழ்ச்சி. அதுல குறிப்பாக இந்த நாட்டினுடைய அடிப்படை என்னன்னா முதுகெலும்பே விவசாயம் தான். அந்த விவசாயத்தை நீங்க பாக்குறீங்க.
உண்மை. விவசாயம் இருந்தா தான் வாழ்க்கை.
அப்ப நீங்க எல்லாம் தெய்வம் போல.
உண்மை.
சுழன்றும் ஏற்பட்டது உலகம். அதனால் அதனாலதான் உங்களை வந்து கையெடுத்துக்க முடியாது. ஆளோலம் சோ அது ஏன் பறவைகளை விரட்டுறீங்க?
சரி, பறவைலாம் இருந்துச்சுன்னா இந்த விவசாயத்தை பாதிப்படைய வச்சிடும்.
இந்த விதை போடும் பொழுதே காப்பான் தின்றது போக, கல்வன் கொண்டு சென்றது போக, விதைத்தவன் நின்றது போக, விதைத்தவன் சாப்பிடுவாங்களா?
ஆ ஆமா, சரி, விதைச்சா அப்புறம் விதைச்சிட்டு அப்புறமா தான் சாப்பிடுவாங்க.
கடைசியா கடைசியா என்ன கிடைக்குதோ அது எனக்கு கிடைக்குதுன்னு சொல்லி போவாங்க.
ஆ
அப்ப பறவைகளுக்கெல்லாம் நீங்க விடணும்ல.
ஆமா,
பறவைகள் தின்றது போக, காப்பான் தின்றது போக,
அது எப்படிங்க மொத்தமா எல்லாத்தையும் விவசாயம் பண்றது வந்து மொத்தமா அவங்கள்ட்ட விட முடியுமா? தப்பி தவறி சாப்பிடுறது தான்.
காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறோம்ல, எதுக்கு வைக்கிறோம்?
ஆமா, கா ஆமா, கா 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 நான் செஞ்ச பாவத்தை போக்குறதுக்காக வைக்கிறேன்.
புண்ணியம். அப்ப இங்க இங்க வர்ற பறவைகளும் அது மாதிரி எல்லாம், அது காகம் பறவை தானே, இது பறவை தானே, ஏன் சாப்பிடணும்னு விட்டா என்ன?
ஆமா ஆமா, அதை விட்டா மொத்தமா சாப்பிட்டுரும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாதிரி சாமியை வேண்டிக்கிட்டு ஒரு பாவத்தை அணு இது பண்ற மாதிரி
ஓ சரி, என்ன யாருன்னு தெரிகிறதா? கழுகுமாமலை கேள்விப்பட்டீங்களா? இந்த சிவவேடன், பார்வதி, கணேசன் இதெல்லாம் அவங்க புதல்வர் சிவனுடைய.
கேள்விப்பட்டிருக்கேன். ஆமா ஆமா, ஓ மய, ஆமா, சரி
ஆமா, மூணு பேரு, மூணு பேரா அஞ்சு பேரா சொல்றாங்க. ரெண்டு பேரும் தெரியல யாருன்னு.
சரி, தெரியல அப்படிங்க எனக்கு தெரியும்.
இப்போ உங்களுக்கு ஏழு பேர் இருக்காங்கல்ல அண்ணன் தம்பி, ஏழு பேர்த்து பேருமே உங்களுக்கும் தெரியாது.
அம்மா ஏன் தெரியும்?
தெரியும்னா அதாவது நீங்க சும்மா வாய்க்கு வந்த பேரை சொல்லக்கூடாது.
இங்க சடையன் சங்கரையன் அதெல்லாம் தெரியும்.
சங்கரன் வந்து நாட
இல்லை இருக்குங்க, அவங்க அண்ணன் தம்பி ஏழு பேர் இருக்காங்க.
கதையில உள்ள பேர், முறைப்படி உள்ள பேரை தெரியுமா?
ஆமா
ஏன்னா பதிவாயிட்டு இருக்கு.
சரிங்க, அதனால ஒண்ணும் இல்லை.
இப்போ இவங்க கூட மாத்தி இந்த இடத்துல நீங்க சொல்லிடலாம். ஆனா அங்க பதிவாயிருச்சுன்னா பேரை மாத்தி ஏழு பத்து பேர் தெரியுமா?
எப்படி மாத்தி எப்படி சொல்ல முடியுமா? ஆ தெரியும் தெரியும்.
எங்க சொல்லுங்க பார்ப்போம்.
சங்கரன் சடையன் வீரத்தவன் பேர் என்ன சொன்னாங்க.
அதுதான் சொன்னேன், அது வேண்டாம். இந்த சங்கரன் ஜடையங்கிறதே அதுல வராது.
தான் சொல்லி மாத்தித்தான் சொல்லி கொடுத்துருக்காங்களேன்னு தெரியல.
யார் சொல்லிக் கொடுத்தது?
மதுரையில் ஒரு ஆள் சொன்ன அப்படின்னு நோட்டில் எழுதி வச்சிருக்கேன்.
ஒரு ஆள் சொல்லக்கூடாது. ஆசிரியரை எப்பவும் குருநாதர் வந்து ஒரு ஆள்னு சொல்லக்கூடாது. பாடம் சொல்லி கொடுத்த எல்லாருமே நமக்கு இந்த உலகத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு.
இல்லை இல்லை, நீங்கள் இல்லை, அது உண்மைதான்.
நான் பெரும்பாலும்
நீங்க வராதுன்னு சொன்னீங்களா, அதனால தான் நான் சொன்னேன்.
எனக்கு தெரியும், கூட பிறந்த அண்ணன் தம்பியை காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
காட்டி எப்படிங்க கொடுப்பாங்க அப்புறம்?
சரி மச்சான், இதுல ஒரு நீங்க ஆரம்ப காலத்துல ஒரு தவறு பண்ணிருக்கீங்க, இது யாருக்கும் தெரிய வேண்டாம்.
சரி மச்சான். மச்சான் நீங்க என்ன வேலையா வந்திருக்கீங்க?
இந்த புள்ளை கடத்திட்டு வந்தீங்களே பொம்பளை புள்ள ஒண்ணு, அது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சியா?
ஆமா, என்ன அப்படி சொல்றிய?
அந்த பிள்ளையோட அப்பா அம்மா அந்த பிள்ளையோட அப்பா அம்மா இப்ப தேடிட்டு இருக்காங்க.
எல்லா ஊர் நாடும் பேச ஆரம்பிச்சாங்களா?
நீ எவனும் பிள்ளை தூக்கி போயிட்டாங்க.
எங்க நாங்க கடத்தல.
முத முத குழந்தை கடத்துறதை ஆரம்பிச்சு வச்சது யாருன்னா நம்பிராஜன் குடும்பம் தான்.
யாரு? ஐயா எங்க குடும்பத்தை அப்படி சொல்லாதீங்க. புள்ளைங்க கிடந்துச்சா அனாதையா கிடைக்க புள்ள.
அப்புறம் பாருங்க, ஏதாவது ஆள் கடத்துற மாதிரி இருக்கா இருக்கா?
எங்க என் உருவந்தி அப்படி, என் முகத்தை பார்த்தாலே ஆளு கடத்துற மாதிரி நினைக்க மாட்டாங்க. இவனே ஒரு குழந்தை தாங்க அப்படின்னு நினைப்பாங்க.
யாராவது எழுச்சா கிடைச்சா எல்லாம் சேர்ந்து போட்டு நீ வடிவேல அடிப்பீங்க.
ஏங்க என் என் உருவத்தை பார்க்கல அப்படி தெரியல உங்களுக்கு.
தெரியல.
வேணா அண்ணன் வீடியோ வச்சிருக்காரு, அவர்கிட்ட கேளுங்க.
மற்ற மகிழ்ச்சி. இங்க ஒரு மான்குட்டியை தேடி வந்தேன்னு சொல்லலாம்னு பார்த்தேன்.
சரி,
ஆனா அப்படி ஒரு பொய்யை சொல்லி,
ஆ பொய்ய சொல்லி நம்ம குடும்பத்தை ஓட்டப்படாது.
ஒரு பொய்யை ஒருத்தர் சொல்றான்னு தெரிஞ்சுன்னா அவர் மேல உள்ள அபிமானம் அப்படியே மாறிடும்.
உண்மை உண்மை.
உண்மையா இல்லையா? அதனாலதான் நம்மளால எப்ப
இந்த பாருங்க, உண்மையா பொய்யான்னு.
நம்ம அங்கிருந்து கிளம்பும் போது அலியான்ல வந்துட்டோம்னு சொல்றோம்னா ஏன் பொய் சொல்லக்கூடாது?
ஆமா,
ஆண்டவன் நாக்கை கொடுத்ததுக்கு பொய் சொல்லக்கூடாது.
ஆண்டவன் வந்து நாங்க வந்து சுவாசிப்பதற்கு
ஆஹ் அதனாலதான் நம்ம எப்பவுமே உண்மையை சொல்றது. பொய் சொல்லி அப்படி என்ன பண்ண என்ன இருக்கு?
அதெல்லாம் பொய் சொல்ல மாட்டீங்க நீங்க.
சரி மச்சான், இந்த வள்ளிய ஏன் கட்டி கொடுக்காம வச்சிருக்கீங்களா?
சரி மச்சான்.
என்ன காரணம்? எதுவும் குறையா அந்த பிள்ளைகிட்ட?
ஏங்க கட்டி கொடுக்கணுமா ஆசைதான்.
இல்லை யாரும் இல்லம்மா, இல்லை இல்லை வயசு கூட ஆயிடுச்சு, இல்லை யாரும் பொண்ணு கட்டு வரலையா?
சரி ஐயா, கட்டி கொடுக்கணும்னு ஆசைதான்.
பிறகு என்ன காரணத்துக்கு அப்படி வச்சிருக்கீங்க?
எங்க குடும்ப சூழ்நிலை ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மாப்பிள்ளை பார்த்துன்னு தான் கட்டி கொடுக்கணும்.
அப்ப ஏழு பேர் அண்ணன் தம்பி இருக்கிறீங்க, நல்லா அது மாதிரி, அதாவது தெய்வம் மாதிரி.
ஆமா, என்ன இது மாதிரி இல்லை வேற ஏதாவது சொல்ல மாதிரி தெரிஞ்சுச்சு.
என்ன அது
நல்லா இது மாதிரின்னா என்ன?
தெய்வம் போல.
இல்லை இது வராதே.
கூறுகட்ட மாடு ஏழு கட்டு புல் தின்னுச்சான்னு ஏற்கனவே ஒரு பழமொழி சொல்லி காத்துறீங்களா?
ஆமா, ஊராட்டு மாடு.
அது மாதிரி இப்ப நீங்க ஏழு பேர் இருக்கீங்க, ஏழு பேர் இருந்து ஒரு பொம்பளை பிள்ளை கட்டி கொடுக்க முடியலையே, அப்புறம் என்ன அதுக்கு நீங்க வந்து
ஆமா, ஆ இங்க இருங்க, அப்படி நினைக்காது எங்களை. நாங்க கட்டிப்போம். நீங்க எங்க குடும்பம் மேல இவ்வளவு அக்கறையா இருக்கீங்களே, நீங்க ஏன் இவ்வளவு அக்கறையா இருக்கீங்க கேக்குறேன்.
அக்கறை இல்ல?
ஏங்க புள்ள பெத்தவங்க வளர்த்தவங்க தெரியாத கட்டி கொடுக்குறது.
பெத்தவங்களுக்கு தானே தெரியும்.
ஆமா,
உங்க கூட பிறந்த தங்கச்சியா இருந்தா அவ்வளவு நாள் கட்டி கொடுக்காம வச்சிருப்பீங்களா? அந்த பிள்ளைக்கு இப்ப இன்னைக்கு என்ன வயசாகுது?
அது எப்படி கட்டி கொடுக்க? அது வந்து பதிமூணு முடிஞ்சு பதினாலு அறுபது அறுபது இது ஒரு முப்பது, இது அறுபது, இது ஒரு தொண்ணூ முப்பது, முப்பதுல பதிமூணு வச்சுன்னா ஆமா
அதுல ஒரு முப்பது, அதுல ஒரு அறுபது, இதுல ஒரு பதினஞ்சு, அறுபதுல முப்பது போச்சுன்னா முப்பது, பதினேழு, பதினேழு வயசு ஆகுது.
ஆமா.
பதினேழு வயசு வரைக்கும் ஒரு பிள்ளைய கட்டி கொடுக்காம வச்சிருக்கலாமே.
என்ன பதினேழு வயசுக்கு மேல ஏன் கட்டி கொடுக்க முடியும்?
பதினாறு நிறையாத பருவமங்கை காதல்.
ஆமா,
மச்சான், நீங்க எனக்காக எவ்வளவோ பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் வெளியே சொன்னோம்னா அசிங்கத்தனம்.
ஆ சரி. ஆமா,
பத்து பேர் தெரிஞ்சுன்னு வச்சுக்க, ஓ ஓ இப்படியெல்லாம் அங்க நடக்குதா?
கொஞ்சம் இப்படிலாம் ஆளுங்க இருப்பாங்க நினைக்கிறாங்க.
ஆ அதனால அதை நான் அவ்வளோலாம் பண்ணிருக்கீங்க. எப்படியாவது அந்த புள்ள ஒண்ணு கொஞ்சம் பேசி முடிச்சு விட்டீங்கன்னா கல்யாண விஷயம் தான்.
என்ன பேசி முடிச்சிருக்கேன் அப்படி சொல்லுங்க.
உங்க அப்பாட்ட
பேசி முடிச்சா எனக்கு பக்கு பக்கன்னு அடிக்க ஆரம்பிச்சிடும்.
இல்லை, உங்க அப்பாட்ட சொல்லி மச்சன நல்லவர்,
ஆ அப்படி சொல்லுங்க. என்ன சரி, நான் அதெல்லாம் சொல்றேன் எங்க அப்பாட்ட.
ஆமா உன் பேச்ச நம்பி இருந்தா வேகமாய் எனக்கு இந்த இடத்துல ரொம்ப பிடிச்ச என்ன தெரியுமா? அந்த உங்களுடைய சுறுசுறுப்பு, அந்த வேகம். ஒரு சிலராக இருந்தால் நம்மள போய் உள்ள மல்லு கட்டி ஆளை இழுத்துட்டு வர மாதிரி.
அப்படி இல்லை, உள்ள ஈரத்துல படுக்க முடியாத முழிச்சிருக்கேன்.
ஆமா, அது மாதிரி தூங்கி எந்திரிச்ச சொல்றவளையும் நான் இது மாதிரி தான் சொல்லுவேன்.
பெருமையா சொல்லும் போது ஏன்டா நீ திருப்பி அங்கே போற
வளரப்பி குறமான்களே ஒரு மான் வர கணிரோ நீங்களே,
வளர்ப்பிய குரமான்களே ஒரு மான்வர கண்டிரோ நீங்களே.
சில எங்களுக்கு கணிலப்பைய சுத்தமைய கணிலப்பைய சில எங்களுக்கு கணிலப்பைய சுத்தமைய சதசித்த வலை தப்பி குறமான்களே ஒரு மான் வர காணிரோ
நீங்களே நீங்களே நீங்களே.
சரி வந்தவர
யார் சில வேடரை திரை யார் புணர்ந்து தேடுறே.
யாத்திரைக்கிற வேடலை மாதிரி ஏற்படுத்தி வந்து தேடுறீர்.
நீ கண்டமாக காலுண்ட கையுண்ட நீ கண்டமாக நேருக்கு நேரம் யார் சில வேடரை திரை யார் புணர்ந்து தேடுறே.
நீங்க நபருக்கு காலம்.
வாங்க மச்சான் வாங்க வந்து
நாங்க மிதிச்சா செட் ஆச்சு. ஒரு வாரமா இருந்தாலும் சரி நம்பட்டி வச்சு வெட்ட முடியாது.
சரி, இப்ப உங்கள்ட்ட ஒரு கேள்வி.
கேளு.
நான் வந்து வலை தப்பிய குறமான்களே ஒரு மான்வரை கண்டுறோம் நீங்களே அப்படின்னு கேட்டல, யார் காணும் சிலை வேடரேன்னு அந்த பொண்ணு சொல்லுச்சுல, சிலைன்னு எதை சொல்லுவோம்?
ஆமா ஆமா, சிலைன்னு சொல்லல, அது யாருக்காலும் சில வேடு வரேன்னா
சிலை இல்ல, சிலை தான். வார்த்தை வந்து சிலை தான். உன் சௌரியத்துக்கு பேசுறியா? ஏயா புத்தகம் என்கிட்ட இருக்குது.
எங்க என்கிட்ட புக்கு இல்லை, அதனால தான் நான் அப்படி பேசுறேன்.
யார் காணும் சிலை வேடரே வந்து யார் குணத்தில் சிலைன்னு சொன்னாங்கல்ல.
ஆமா, சிலைன்னா உருவம் நட்டான்.
சரி, ஏன்னா உங்கள்கிட்ட நான் பேசினேன்னு வச்சுங்க, ரெண்டு பேர்த்துல யார் அது மாதிரின்னு தெரியாம போயிடும்.
எது மாதிரி
லூசுன்னு லூசுன்னு
இல்ல, யார் வந்து ஆசிரியர், யார் பேராசிரியர்?
எது மாதிரிங்க? அதான இல்லை, நீங்க மொட்டாட்டின்னு ஒரு மாதிரி.
நான் நான் சாதாரண ஆசிரியர், நீங்க பேராசிரியர்.
அது எப்படின்னு கேட்குறேன். அது எப்படி?
அதான் எல்லாம் வினயமா பதில் சொல்றீங்களே. யார் காணும் சிலை வேடர்னா சிலைன்னு சொல்றாங்களே, சிலைன்னா கோயிலில் இருக்கிற சிலையை சொல்லுவோம், அடுத்த தலைவர்களுக்கு சிலையை சொல்லுவோம்.
ஆமா ஆமா, எங்க சில மாதிரி ஒரு உருவத்தை.
இப்போ நான் என்ன சிலை மாதிரியா இருக்கேன்? நடக்கிறேன், ஓடுறேன், பாடுறேன், பேசுறேன். சிலைங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கும்போது நீங்க என்ன சொன்னீங்க?
ஆமா, சிலைன்னா வந்து சிலைன்னு சொன்னேன்.
அப்புறம் இது மாதிரிலாம் பேசும்போது நாங்கள் நினைக்கலாமா கேட்டுக்கிட்டதெல்லாம்?
சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு வாக்கள் போய்க்கலாம்.
மச்சான், இந்த பொண்ணு யாரு?
உங்க தங்கச்சி.
ஏன் தங்கச்சியா? எங்களுக்கு ஏன் தங்கச்சி? நாங்கள் எல்லாம் ஆம்பளை பிள்ளை தான் போகிறோம்.
இப்ப நான் உங்க மச்சான் இல்ல, அப்ப ஏன் இல்ல
இல்லை நீ தான் சொல்ற மச்சான் இல்லைன்னு.
நான் நான் உங்களுக்கு வந்து மச்சான் வேணும்.
சரி, அப்புறம் மச்சான் வேணும்னா இப்போ வள்ளி இல்லாட்டி பரவாயில்ல, மச்சான் வேணுங்களாம்.
என் பொண்டாட்டி உங்களுக்கு என்ன வேணும்?
வள்ளி தான் இருக்குல்ல, அப்புறம் இருக்கா மச்சான் வேணும்?
இது என் பொண்டாட்டி
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகலை,
அப்புறம் எப்படி உங்களுக்கு குழந்தைய கொண்டு பள்ளிக்கூடத்தில் சேர்த்திருக்கலாமே?
கல்யாணம் ஆகலை.
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படின்னு கேட்டால், ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து அதுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி அதை விவாகரத்து பண்ணால் அந்த பிள்ளை மனசு எவ்வளோ வேதனைப்படும்.
ஆமா, இங்கிருந்து போய் மனசு ரொம்ப வேதனை.
அதே சமயத்தில் இப்போ நீங்கள் எப்படி ஒரு குழந்தை பெற்று பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அதை வந்து நான் பாராட்டுறேன்.
அதெல்லாம்
இது எப்படி இங்க வழக்கம்?
எங்க குடும்ப வழக்கம்.
அதே மாதிரி நானும் வள்ளிய இல்ல கல்யாணம் பண்ணிக்கிறேன் முத.
என்ன செய்ய போறிய? அதுதானே.
ஏன்னா ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லை மூத்தது. அதனால எப்படியாவது வள்ளி,
இல்லையா கல்யாணம் பண்ண போறியா?
ஆமா வள்ளிய கல்யாணம் பண்ண ஒரு குழந்தை பிறக்கணும். அந்த குழந்தைய இங்க மடியில வச்சுக்கிட்டு என் மாப்பிள்ளைக்கு இந்த மணிப்பிள்ளையை தொட்டு முத்தான முத்தான ஆசை வரும் இப்போ போலே பிஞ்சு காலாலே உதைச்சாலும் உனக்கு புத்தி வருமா?
ஆ ஆ யாருக்கு?
உங்களுக்குங்க.
எனக்கு புத்தியே வராது.
சரி மாமா,
தங்கச்சியை பார்க்கறேன்.
அந்த அம்மா கைத்தை கட்டி தான் இழுக்கணும், பாத்துக்கங்க.
ஆத்தில
ஆத்திலே மீன் பிடிச்சு ஆண்டவனே
ஆத்துல மீன் பிடிச்சு ஆண்டவனே ஒன்ன நம்பி அக்கறையில் வாழ்ந்த பொண்ணை அக்கறைக்கு வந்த கதை விடுகதை அது தொடர்கதை விடுகதை.
அது தொடர்களே.
நாத்திலே மீன் பிடிச்சு ஆண்டவனே ஒன்ன நம்பி ஆத்தானும் இல்லாமே அப்பனும் இல்லாமே அனாதையா வந்த கதை முடிஞ்ச கதை அது நடந்த கதை முடிஞ்ச கதை அது நடந்த கதை. நாத்துல மீன் பிடிச்சு ஆண்டவனே ஒன்ன நம்பி அக்கறையில் வாழ்ந்த பொண்ணு கரைக்கு வந்த கதை விடுகதை அது தொடர்கதை.
விடுகதே அது தொடர்கதே.
மனைவிக்கும் இல்லாமே மாப்பிள்ளையாக வந்து மன்னிப்பு கேட்ட கதை நடந்த கதை அது முடிஞ்ச கதை நடந்த கதை அது முடிஞ்ச கதை. ஆத்துல மீன் பிடிச்சு ஆண்டவனே ஒன்ன அக்கறையில் வாழ்ந்த பொண்ணை கரைக்கு வந்த கதை விடுகதை அது தொடர்கதை. வானம் நல்லா பொழியணும் பூமி நல்லா விளையணும்
அண்ணன் நல்லா பொழியணும், தரை நல்லா
இந்த வானம் நல்லா பொழியணும், இந்த பூமி நல்லா விளையணும், மருதமலை ஆண்டவனே அருளணும், கருணை புரியணும். எங்க மருதமலை ஆண்டவனே அருளணும், கருணை புரியணும். நாத்துல மீன் பிடிச்சு ஆண்டவனே ஒன்ன நம்பி அக்கறையில் வாழ்ந்த பொண்ணு இக்கரைக்கு வந்த கதை விடுகதை, அது தொடர்கதை, விடுகதை தொடர்கதை, விடுகதை தொடர்கதை, விடுகதை தொடர்கதை.
தங்கச்சி
எப்படி கொட்டாய் விடுறாங்க பாத்தீங்களா? அண்ணா என்ன ரொம்ப ரொம்ப கண்ணு கருத்துமாக காவல் பார்த்துட்டு இருக்கீங்க நினைக்கிறேன்.
என்னம்மா தொழில் சரியா இருக்கணும்ல.
ஓ, செய்யும் தொழிலே அப்ப அன்னையும் பிதாவும்
தெய்வம் சொல்லியிருக்காங்க. முன்னறி தெய்வம், கண்கண்ட தெய்வம், செய்யும் தெய்வம்.
கணவனே செய்யும் தொழிலே. இதுல யாருதான் உருப்படியான தொழில் தெய்வம்?
என்னடா இப்பதான் வந்து அதுக்குள்ளே வாந்தி எடுக்கிற? நம்மிடத்திற்கு வேடவர் வந்திருக்கிறார்.
வேடுவர் ஏன் வந்தார்? அவர்தான் மான்குட்டியை தேடி வந்தாரா?
மான்குட்டியை தேடி.
மான்குட்டியை தேடி வந்தார்.
மான் குட்டி மானுக்கு அது இல்லையா என்ன?
மான் குட்டியை தேடி வந்தார். மான் குட்டியை நீங்கள் நீங்க நீங்க பார்த்திருப்பீங்க.
பார்க்கவில்லை. ஆமா
ஆனா அவர் தேடி வந்த குட்டியை பார்த்திருக்க மாட்டீங்க. அதற்கு வாய்ப்பு இருந்திருக்காது.
அதேதான் கதை.
என்னடி? சரி அண்ணா, நீங்க பார்க்கல, இந்த பிள்ளையை பார்க்கல, நானும் பார்க்கல, என்ன பண்ணுவோம்?
அப்ப ஆளுக்கு எல்லாம் ஒரு பக்கம் போவாங்க.
ஏன் நீங்க இங்க
என்ன அவரு கிளம்புறாரு அதுக்கு முன்னாடி.
போய் பாப்போம் அங்க என்ன போய் காலக்கிழங்கு தூக்கிட்டு வாங்க.
எங்க நாங்க போறதுக்கு நீங்க நாங்க முதல்ல பாத்துக்கிட்டு கூப்பிடுறோம்.
ஏப்பா ஜோடியா போய் பாப்போம்ப்பா.
ஐயா நாங்க போய் பாத்துட்டு கூப்பிடுறோம், நீங்க ஏன் வரீங்க?
ஒத்தப்பட ஆகாதியா? நீ ஒரு ஆள் பாவம் இல்லையா?
ஒத்தப்பட தான் இருக்கணும், ரெட்டப்பட இருக்கக்கூடாது.
மாமா எங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இல்லை, நாங்க ரெண்டு பேரும் இந்த விஷயத்துல ஒத்து போயிருவோம். உனக்கு தான் பிரச்சனை. வாங்க நம்ம போவோம்.
என்ன பிரச்சனை? நான் மல்லு கட்டிடுவேன்.
அவர ஆளுக்கு முன்னாடி
இவரு ரெடியா இருக்காப்புல.
விளையாட்டுக்கு வேலை இல்லை. நான் ஏன் வந்திருக்காங்க, எதுக்கு வந்து அவருக்கு வரவேற்பு கொடுக்கணும். நம்ம இடத்துக்கு வந்திருக்காரு இல்லையா, வரவேற்பு கொடுத்துருவோமா? வருக வருக. வணக்கத்திற்கிறவன் வேடுவரை வருக வருக. குறுநீள தலைவை நம்பியின் மகளான வள்ளியின் வணக்கம். மான் தேடி வந்ததாக அண்ணன் தெள்ள தெளிவாக கூறினார்.
நானும் சொன்னேன்.
தோழியும் கூறிவிட்டார்.
அந்த நெத்தில குத்து நீங்க.
ஏன் வந்தீங்க, எதுக்காக நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு உதவி செய்ய எனக்கு கொஞ்சம்.